எல்லாம் நல்லா இருக்கீங்களா? சரிங்க. இப்போ இந்த கோழி முட்டை இருக்குங்களே, கோழி முட்டை வந்து வெள்ளையாக தான் இருக்கும். கோழி முட்டை நம்ம எப்போ பார்க்குறேன், தினமும் சாப்பிட்றது தானே. கோழி முட்டை வந்து வெள்ளையாக தான் இருக்குங்க. இதில் இந்த நாட்டுக்கோழி முட்டை வந்து கொஞ்சம் சைஸில் வந்து கொஞ்சம் சின்னதாகவும் பழுப்பு கலராகவும் இருக்கும். சரி, ஆனால் கருப்பு கோழி முட்டை கேள்விப்பட்டிருக்கீங்களா? பார்த்துருக்கீங்களா? அந்த கருப்பு கோழி முட்டையை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோங்க. கோழி வகையில் கடக்குநாத்துன்னு ஒரு கோழி வகை இருக்குங்க. அந்த கோழி வந்து பார்க்கறதுக்கு வந்து கருப்பாக தான் இருக்கும். அதோடைய காலை பார்த்தீங்கன்னா காலும் வந்து கருப்பு கலராக தான் இருக்கும். அதோடைய மூக்கு இருக்க, மூக்கை பார்த்தாலும் மூக்கும் கருப்பு கலராக தான் இருக்கும். அதோடைய இறைச்சி, அதாவது சிக்கன், அதுவும் வந்து கருப்பு கலராக தான் இருக்கும். அப்போ இது எல்லாம் கருப்பு கலராக இருக்கும்போது முட்டை மட்டும் என்ன கலரில் வரும்? முட்டையும் அதோடைய முட்டை, அந்த கடக்நாத்துங்கிற வகை இருக்குங்கள, அதோடைய முட்டையும் வந்து கருப்பு கலராகவே தான் வருங்க. இது வந்து அந்த நக்சல் பாடிகளால் பாதிக்கப்பட்ட பகுதி இருக்குல்ல, அந்த தண்டேவாடான்னு, அந்த தண்டேவாடாங்கிற இடத்துல இந்த வகை கோழி, இந்த கடக்நாத்துங்கிற கோழி இனம் இருக்குதுங்க. தண்டேவாடால வந்து இந்த கடக்நாத் கோழியை வந்துங்க அங்கே உள்ளவங்க வந்து இதை காளி மாசின்னு சொல்கிறாங்க. இந்த கோழிக்கு பேர் வந்து காளி மாசின்னு சொல்கிறாங்க. இது வந்து ஒரு வருஷத்தில் வந்து ஏறத்தாழ ஒரு 80 முட்டை போடுங்களாம். சரி, இந்த விவரமெல்லாம் வந்து சொல்லிட்டேங்க. சரி, இந்த கோழி இந்த முட்டையெல்லாம் வந்து இங்கே தமிழ்நாட்டில் கிடைக்குமா? அதை வந்து சொல்லணும்ல. இது வந்துங்க சேலம் மாவட்டம் ஓமலூர்லேயும் வேலூர்லேயும் வந்து பண்ணையே வச்சு இந்த கருப்பு கோழி இனத்தை, இந்த கடக்குநாத்துங்கிற கோழியை வந்து பண்ணையே வச்சு வளர்த்துறாங்க. அங்கே போனால் கிடைக்குங்க. அங்கே வந்து பண்ணையே இருக்குது, இதுக்குள்ள பண்ணையே இருக்குது. இதோடைய கறியே வந்து நல்ல ருசியாக இருக்குமா, முட்டையும் வந்து ரொம்ப சத்தானதா. சரி, அப்போ வந்து கிளம்பிட்டீங்களா? இங்கே ஓமலூருக்கா இல்லை வேலூருக்கா? சரி போங்க, போய் வாங்கிட்டு வந்து சமைச்சு சாப்பிட்டு பாருங்க. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி ருசியாக இருக்கா என்னங்கிறத கொஞ்சம் கமெண்டில் சொல்லுங்க. சரிங்க, வேறொரு பதிவோட உங்களை மறுபடியும் நான் சந்திக்கிறேன். நன்றி.